நெபுகாத்நேச்சரின் சிலை தரிசனம். பாபிலோனின் மாபெரும் அரண்மனையில் அந்த இரவு ராஜா Nebuchadnezzar தூங்க முடியவில்லை. ஒரு மர்மமான கனவு அவரது மனதை கலக்கத்தில் ஆழ்த்தியது.
அடுத்த நாள் ராஜா தன் சாஸ்திரிகளையும் ஞானிகளையும் கல்தேயரையும் அழைத்து, என் கனவைச் சொல்லி அதன் பொருளை விளக்குங்கள் என்றார். ஆனால் யாரும் சொல்ல முடியவில்லை. ராஜா மிகுந்த கோபமடைந்து அவர்களை அழிக்க உத்தரவு பிறப்பித்தார்.
ஆனால் இஸ்ரவேலின் தேவனில் நம்பிக்கை வைத்த தீர்க்கதரிசி தானியேல் ரகசியம் வெளிப்பட வேண்டுமென்று இரவில் தேவனை நோக்கி பிரார்த்தித்தார். பாபிலோனின் அரண்மனை பால்கனியில் முழங்காலிட்டு தேவனை மன்றாடினார். அவரைச் சூழ்ந்து மெல்லிய தெய்வீக ஒளி பிரகாசித்தது. தேவன் தானியேலுக்கு கனவின் ரகசியத்தை வெளிப்படுத்தினார். தானியேல் ராஜாவிடம் கூறினார், மகாராஜாவே, அந்தக் கனவில் ஒரு மிகப்பெரிய பிரமாண்டமான சிலை. அதன் தலை தூய பொன்னால் ஆனது. மார்பு, தோள்கள் வெள்ளியால், வயிறு, தொடைகள் வெண்கலத்தால், கால்கள் இரும்பால், பாதங்கள் பாதி இரும்பும் பாதி மண்ணும் ஆனது. திடீரென ஒரு பிரகாசமான கல் மின்னல் போல் பாய்ந்து வந்து சிலையின் பாதங்களைத் தாக்கியது. அந்த கல் பட்டவுடன் சிலை முழுவதும் சிதறித் தூளானது. பொன், வெள்ளி, வெண்கலம், இரும்பு அனைத்தும் காற்றில் பறந்தது. மகாராஜாவே, அந்த பிரமாண்டமான சிலையின் பொன்னான தலை நீரே. ஆனால் உமக்குப் பிறகு உம்மை விடத் தாழ்ந்த வேறொரு ராஜ்யம் எழும். அதற்குப் பின் பூமியையெல்லாம் ஆண்டு கொள்ளும் வெண்கல ராஜ்யம் வரும். நாலாவது ராஜ்யம் இரும்பைப் போல வலிமையாயிருக்கும். எல்லாவற்றையும் நொறுக்கிப் பாழாக்கும். ஆனால் பாதங்களும் கால்விரல்களும் இரும்பும் களிமண்ணும் கலந்திருந்தன. அந்த ராஜ்யம் பிரிந்து போகும். வலிமையும் பலவீனமும் கலந்திருக்கும். திடீரென ஒரு பிரகாசமான கல் மின்னல் போல் பாய்ந்து வந்து சிலையின் பாதங்களைத் தாக்கியது. அந்த கல் பட்டவுடன் சிலை முழுவதும் சிதறித் தூளானது. பொன், வெள்ளி, வெண்கலம், இரும்பு அனைத்தும் காற்றில் பறந்தது.
அந்த கல் ஒரு மாபெரும் மலை போல வளர்ந்து பூமியை முழுவதும் நிரப்பியது. இதுவே தேவனுடைய அழியாத நித்திய இராஜ்யம்.
தானியேல் கனவின் ரகசியத்தை வெளிப்படுத்தினார். தேவன் கட்டிய ராஜ்யம் ஒருபோதும் அழிக்கப்படாது. இது வரவிருக்கும் இறுதி நாட்களில் நடைபெறப்போகும் ஒரு மாபெரும் தீர்க்க தரிசனம். பின்பு ராஜா தானியேலை பெரியவனாக்கி அவனுக்கு சிறந்த வெகுமதிகளை அளித்தான். அவனை பாபிலோன் முழுவதற்கும் அதிபதியாகவும் பாபிலோனில் உள்ள சகல ஞானிகளின் பிரதான அதிகாரியாகவும் நியமித்தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.